ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.2 5வது சம். கொஷின் பாருங்கள். ஒரு நேர்கோடும் ஒரு பரவளையமும் இரு புள்ளிகளுக்கு மேற்பட்டு வெட்டி கொள்ளாது என்பதை நிரூபிக்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடு இருக்குது, ஒரு பரவளையம் இருக்குது. ரெண்டுமே ரெண்டு புள்ளிகளுக்கு மேலே வந்து வெட்டிக்காது அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துக்கான சமன்பாடு என்னன்றது நமக்கு தெரியும். ரெண்டுத்தையும் வச்சு நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது நேர்கோடுக்கான சமன்பாடு என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் already, y is equal mx plus c. சரிங்களா? இது வந்து நேர்கோட்டு சமன்பாடு எடுக்க போகிறாங்க. பரவளையத்துக்கான சமன்பாடு ஃபார்முலா நமக்கு தெரியும் பாருங்கள், y square equal 4ax. இதை வந்து சமன்பாடு 1 எடுக்க போகிறோம், இது 2ன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது இப்போ இங்கே ஒய் இருக்குது, ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இந்த வேல்யூவை இதில் அப்ளை பண்ண முடியும். அப்போது 1ஐ ரெண்டில் பிரதியிட. சரிங்களா? என்ன இப்போ இந்த வேல்யூ அப்ளை பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போது ஒய் ஸ்கொயர், இங்கே ஒய் இருக்குது. அப்ளை பண்ணும்போது first of all y square equal 4ax, ஒய்னோட value பாருங்கள் mx plus c. இங்கே அப்ளை பண்ணலாம். mx plus c square அப்படியே வரும், ஈக்குவல் 4ax. சரிங்களா? இது பார்க்குறதுக்கு a plus b whole square ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால a square plus b square plus 2ab இந்த வடிவத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றும் போது ஏன்ற தேவை இருக்குது, mx இருக்குது. அப்போது mx square plus பின்ற தேவை சி இருக்குது, சி ஸ்கொயர் ப்ளஸ் ஃபார்முலா 2 ஏன்ற தேவை என்ன இருக்குது, mx இருக்குது, பின்ற தேவையில் இன்ட்டு சி இருக்குது, ஈக்குவல் 4ax அப்படியே வரும். சரிங்களா? இப்போது இந்த ஸ்கொயர் வந்து எம்முக்கு சொன்னோம், எக்ஸ்க்கு சொன்னோம். அப்போ ரெண்டுத்துக்கும் வரும்போது எம் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். சி ஸ்கொயர் பெருக்கும்போது 2cmx அப்படி வரும், ஈக்குவல் 4ax. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் இருக்கிற இந்த 4ax இருக்குது பார்த்தீங்களா, ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது இந்த ப்ளஸில் இருக்குது, மைனஸில் வரும். M square into x square plus form படி 2cmx, ப்ளஸில் இருக்கிறது மைனஸில் வரும், மைனஸ் 4ax plus c square. ஏன்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் அடுத்து எக்ஸு அடுத்து கெழு அப்படின்னு மெத்தடில் பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல் 0. இப்போது இதை காமனாக வெளியே எடுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துலேருந்து காமனாக 2xஐ வெளியெடுக்கலாம். சரிங்களா? எடுக்கும்போது m square into x ஸ்கொயர் 2x வெளியே எடுத்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? இங்கே 2x எடுத்துகிட்டு உள்ளே வந்து சி எம் இருக்கும். மைனஸ் இங்கே ரெண்டு வெளியே எடுத்தாச்சு, இப்போ உள்ள ரெண்டு இருக்கும், ஏ இருக்கும், plus c square equal 0. இந்த டைமை தான் இப்படி மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போது இதுக்கு மேலே வந்து சுருக்க முடியாது. இப்போ பாருங்க, இங்கே ரெண்டு டைம் வந்துருக்கிறதுனால இந்த சமன்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தீர்வு மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, அதுக்கு ஸ்கொயரில் இருக்குது. அப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. தேர்ஃபோர் இந்த சமன்பாட்டிற்கு இரண்டு தீர்வு மட்டுமே பெற்று உண்டு. சரிங்களா? இரண்டு தீர்வுகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.